எனக்கு ஏதாவது ரொம்ப மனசு சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் வரும்போது நேராக பாப்பா ரூம் போயிட்டு அம்மா கிட்ட வந்து நின்று ஒரு ரெண்டு நிமிஷம் அவங்கள மனசார நினச்சிப்பேன். இதெல்லாம் நீ தான் போக்கணும், எனக்கு வேறு யாரும் இல்லை தாயி, எனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை நீ தான் பார்த்துக்கோ. நான் எனக்கு இது வேணும் அது வேணும் நான் எதுவுமே கேட்டது கிடையாது, கேட்கவும் மாட்டேன். அவங்களுக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் ஆனால் இன்னைய வரைக்கும் நான் என்ன மனசுக்குள்ளே நினைக்கிறேன்னோ அவங்க வந்து அதை எனக்கு நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. குருஜி சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து என்னோடய அனுபவபூர்வமாக நான் நிறைய, எனக்கு வேலை இல்லாமல் ஒரு ரொம்ப உடம்பு முடியாமல் போன டைமில் ஒரு ப்ராஜெக்டே என்ன புது வசந்தம்னு ஒரு சீரியல் சன் டிவியில் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அதோட ப்ரொடியூசர் வந்து என்கிட்ட சொன்னார், அம்மா உங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியலல்ல, இனிமேல் நீங்கள் வேலை செய்ய முடியுமோ என்னமோ. ஏன்னா இப்போ வந்து எனக்கு அறுபத்தி ஏழு வயசாகுது. அடிக்கடி இந்த கொரோனா வந்ததுலேருந்து எவ்ரி இயர் அந்த டைமில் எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் போகும், காய்ச்சல் வரும். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ப்ரொடியூசர் வந்து சொன்னார், அம்மா உங்களால் இனிமேல் வேலை செய்ய முடியாதுன்னு நினைக்கிறேன், நீங்கள் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, ஒரு ஆறு மாதம் ரெஸ்ட் எடுங்க, அதுக்கப்புறம் நான் கூப்பிடுறேன் அப்படின்னார். நான் எதுவுமே பேசலை. அம்மா அவர் இப்படி சொல்கிறாரு, அது என்னமோ நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் இன்னையிலேருந்து இந்த ப்ராஜெக்ட் நான் ஒர்க் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு நான் வெளியில் வந்துட்டேன். ஏன்னா நம்மளுடைய மனசுன்னு ஒன்று இருக்குது நமக்கு. அப்போ அம்மா கிட்ட விட்டுட்டு நான் விலகி வந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வேலை இல்லாமல் நான் இருக்கும்போது நான் என்ன யோசித்தேன், நம்ம வேலை செஞ்சுட்டே இருந்துட்டு சடனாக வேலை இல்லாமல் வீட்டில் உட்காரும்போது அதோடைய கஷ்டங்கள் என்னன்னு நமக்கு நல்லா தெரியும்.